பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூடுதலாக ஐந்து வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. சென்னையிலிருந்து திருநெல்வேலி, தஞ்சாவூர் மற்றும் தூத்துக்குடி போன்ற நகரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. குறிப்பிடப்பட்ட நாட்களில் இந்த சிறப்பு ரயில்களானது சென்னையிலிருந்து பிற பகுதிகளுக்கு இயக்கப்பட இருக்கிறது. எந்தெந்த நாட்கள் இயக்கப்பட இருக்கிறது வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனல் புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஏற்கனவே பத்து வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கூடுதலாக ஐந்து வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது பார்க்கலாம். முதல் ரயில் train number zero six zero five eight zero six zero five seven Tirunelveli Tambaram Tirunelveli super fast special. இது பகல் நேரத்தில் இயக்கப்பட இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்தும் சரி தாம்பரத்திலிருந்தும் சரி வருகின்ற ஜனவரி பதிமூன்று மற்றும் இருபது ஆகிய இரண்டு செவ்வாய்க்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஜனவரி பதிமூன்று மற்றும் இருபது ஆகிய இரண்டு நாட்களும் அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திற்கு அன்றைய தினம் மதியம் இரண்டு மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து அதே செவ்வாய்க்கிழமைகளில் மாலை மூன்று மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலிக்கு மறுநாள் அதிகாலை இரண்டு மணிக்கு வந்து சேரும். திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், திருமங்கலம், மதுரை, சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று தாம்பரத்திற்கு செல்லும். இது பகல் நேர சிறப்பு ரயில் என்பதால் ஒரு ஏசி சேர் கார், நான்கு நார்மல் சேர் கார், பதிமூன்று அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கிறது. நான்கு சேர் கார் மற்றும் ஒரு ஏசி சேர் காருக்கான ரிசர்வேஷன் ஓபன் ஆகும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நாளை தினம் துவங்க இருக்கிறது. இதே போல இரண்டாவதாக ஒரு சிறப்பு ரயில் இதே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்க போறாங்க. அந்த சிறப்பு ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six one five four zero six one five Tirunelveli Chengalpattu Tirunelveli super fast special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஜனவரி பதினான்கு அன்று இயக்கப்பட இருக்கிறது. ஜனவரி பதினான்கு தான் அதிகமான மக்கள் சொந்த ஊருக்கு செல்வார்கள். எனவே அன்றைய தினம் செல்லக்கூடிய பயணிகள் செங்கல்பட்டிற்கு புறநகர் ரயில் மூலமாக வந்து இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற ஜனவரி பதினான்கு வியாழன் வருகின்ற ஜனவரி பதினான்கு புதன்கிழமை அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு செங்கல்பட்டுக்கு சென்று சேர இருக்கிறது. மீண்டும் மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டிலிருந்து அதே புதன்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலிக்கு அதிகாலை புதன்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு செங்கல்பட்டில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலிக்கு மறுநாள் வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு மணிக்கு வந்து சேரும். திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், திருமங்கலம், மதுரை, சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர் ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று இந்த சிறப்பு ரயில் செங்கல்பட்டிற்கு செல்லும். பதிமூன்று அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து பதினைந்து பெட்டிகள் அன்ரிசர்வ்ட் கேட்டகரியில் இருக்குது. அது போக நாலு சேர் கார், ஒரு ஏசி சேர் கார் ரிசர்வேஷன் கேட்டகரியில் வரும். ஸோ இந்த ஸ்பெஷல் Train செங்கல்பட்டு வரைக்கும் தான் ரன் ஆகும். ஏன்னா அன்னைக்கு தாம்பரத்து வந்து கன்ஜஸ்டடா இருக்கும். அதனால அந்த ட்ரெயினை செங்கல்பட்டோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதே போல மூன்றாவதாக ஒரு சிறப்பு ரயில் திருநெல்வேலி தாம்பரம் இடையே இயக்கப்பட இருக்கிறது. Train number zero six one six six zero six one six five Tirunelveli Tambaram special. திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஜனவரி பனிரெண்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரண்டு திங்கட்கிழமைகளிலும் அதிகாலை பனிரெண்டு முப்பது மணிக்கு திருநெல்வேலி புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திற்கு மதியம் ஒன்று முப்பது மணிக்கு சென்று சேர இருக்கிறது. மீண்டும் தாம்பரத்திலிருந்து அதே திங்கட்கிழமைகள்ல மாலை நான்கு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலிக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு வந்து சேர இருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருவெறும்பூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று செல்ல இருக்கிறது. இந்த சிறப்பு ரயில் தஞ்சாவூர் மார்க்கமாக பகல் நேரத்தில் இயக்கப்பட இருக்கிறது. நான்காவதாக போத்தனூர் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயிலானது இந்த வாரத்தில் இயக்கப்பட இருக்கிறது. Train number zero six one nine four zero six one nine three Podanur Chennai Central special. இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயில். பதினெட்டு ஏசி த்ரீ டயர் பெட்டிகள் இருக்கிறது. போத்தனூரிலிருந்து வருகின்ற ஜனவரி எட்டு வியாழக்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மாறு மார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜனவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் போத்தனூருக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை ஒன்பது ஐந்து மணிக்கு வந்து சேரும். போத்தனூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயில். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஐந்தாவதாக சென்னை சென்ட்ரலில் இருந்து தூத்துக்குடிக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number zero six one five one zero six one five two Chennai Central Thoothukudi special. Chennai சென்ட்ரலில் இருந்து வருகின்ற ஜனவரி பனிரெண்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய இரண்டு திங்கட்கிழமைகளிலும் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தூத்துக்குடிக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து ஜனவரி பதிமூன்று மற்றும் இருபது ஆகிய இரண்டு செவ்வாய்க்கிழமைகளிலும் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு தூத்துக்குடியில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் புதன்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், கொடைக்கானல் ரோட், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி, மேலூர் ஆகிய நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். சென்னை சென்ட்ரல் மார்க்கத்தில் கூடுதலாக பெரம்பூரில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபத்தி நான்கு பெட்டிகள் இருக்கிறது. பதினோரு ஸ்லீப்பர் பெட்டிகள் இருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில் இயக்க வேண்டும் என பொதுமக்கள் தொடர் கோரிக்கைகளை முன்வைத்து வந்த நிலையில் தற்போது சென்னை சென்ட்ரலில் இருந்து சேலம் வழியாக தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில் இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஐந்து சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் நாளை ஜனவரி எட்டு காலை எட்டு மணி முதல் துவங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதில் போத்தனூர் சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயிலுக்கு மட்டும் இப்போதே முன்பதிவு துவங்கிவிட்டது. ஏனென்றால் அந்த சிறப்பு ரயில் இந்த வாரத்தில் இயக்கப்பட இருக்கிறது. அதாவது நாளைய தினம் இரவு போத்தனூரிலிருந்து புறப்பட இருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு கூடுதலாக ஐந்து வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.